கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, எண்ணத்துக்கும் கர்மாவுக்கும் சம்மந்தம் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சம்மந்தம் இருக்குது நம்ம தெரிஞ்சது எதுக்காகன்னு கேட்குறேன். சம்மந்தம் இருக்குதுன்னு உன்னை தெரிஞ்சுக்கிறோம்ல, எதுக்கு? நான் இதனால் இப்படி எண்ணம் பெற்றேன்னு எனக்கு தெரியுது. எனக்கு 16 வயசாயிடுச்சு, இல்லை 17 வயசாயிடுச்சு, இல்லை வாலிப பருவம் வந்தது, காம எண்ணங்கள் தூண்டப்படுது. இப்போ உடலில் ஏற்படுற ஹார்மோன்கள்லாம் சொல்லுது, துள்ளி குதிக்குது, வேலை செய்யுது, ஹார்மோன்கள்லாம் வேலை செய்யுது. யாரோ பார்த்தா அப்படியே இழுப்பாக ஒரு விதமான தாகம் பசியெல்லாம் ஏற்படுது. எண்ணத்துக்கு சொல்கிறேன். எதனால்? அந்த உடலோட தேவை அது, அப்படிதானே? ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ பருவம் வந்தால் அந்த மாதிரி ஒன்று நடக்குது, அப்படிதானே? எதனாலன்னு கேட்டால் அப்போ உடலுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது. அந்த தேவைன்றது கர்மத்தினாலானது. கர்மம்னா செயல். உடலுக்கு ஒரு செயல் செய்யணும், தன்னை மாதிரி ஒன்று உருவாக்கணும். அந்த உடல் அதுக்கு தான் செய்யப்பட்டது. நம்ம உடம்புலாம் எதுக்கு செய்யப்பட்டது அப்படின்னா இதே மாதிரி ஒன்றுனா அது செய்யணும். இந்த உடம்பு இல்லை, எல்லாமே நாய், பூனை, சிங்கம், பூ கூட ஒரு அறிவுலேருந்து கடைசி வரைக்குமே என்னடான்னா தன்னை மாதிரி ஒன்றை உருவாக்குறது அதோட தலையாய வேலை. அதுதான், அதுக்காக தான் அது வளருது, வாழுது, போதுட்டு. இதை தான் சிக்மண்ட் ஃப்ராய்டு செக்ஸ் டிரைவ்ன்றார். மனுஷனுக்கு மட்டும்தான் சிந்திக்க தெரியும். இதை தானே, இதை கடந்து அன்பாக வாழ முடியும். அதனால தான் வெயிட் பண்ணுறான். 15 வயசு 16 வயசில் ஆசை வந்தால் கூட கொஞ்சம் பொறுப்போம், உள்ள வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம், நம்ம வாழ்க்கையை வாழலாம். இப்படிலாம் எப்போ யோசிக்கிறோம்? தேவையான நிறைவேற்றி இல்லை, என்ன உடனே செஞ்சோமானா இல்லை. நமக்கு நிறைய எண்ணங்கள் வருது, அதெல்லாம் உடனே ஆக்குப்பைட் பண்ணி உடனே இப்போ இதை செஞ்சு முடிச்சிருமானா இல்லை. சிலர் திட்டினம் போல தோணும், சிலர் அடிக்க போல தோணும், சிலர் மேலே கோவம் வரும், இதெல்லாம் வரும் தானே. சரிமா என்ன அங்கேயும் ஏன் கட்டுப்படுத்துகிறோம்? நமக்கு தெரியுது, ஒன்று தெரிஞ்சு எண்ணம் வருது, இல்லை தெரியாமல் எண்ணம் வருது. நிறைய பேருக்கு எண்ணம்ன்றதே தெரியாது. சும்மா ஏதோ நான் நிறைய பேர் கேட்டு சொல்ல நான் சும்மா தான் உட்காந்துக்கிறேன்னுவாங்க, உள்ள தொன்னு தொன்னு பேசின்னு இருப்பாங்க, எல்லாம் சும்மா உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? சும்மா தான் இருந்தேன், சும்மா உட்காந்துக்க முடியுதுன்னு நினைக்கிறீங்க. யாருன்னா சும்மா உட்காந்துக்கிறீங்க? கிடையவே கிடையாது. அப்படி சும்மா இருந்தால் தூங்கிட்டு இருப்பீங்க, பயங்கரமாக சிந்திச்சுனே இருப்பீங்க. அது போராடி துப்புன்னு ஊந்துட்டுருக்கோம் அந்த பக்கம். எது வரைக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு தேவை இருந்துச்சுன்னா தூக்கமே வராது. ஏதோ ஒரு விசேஷம் நடக்க போகுது, இல்லை காதலி கூப்பிட்டா காதலன் கூப்பிட்டான், இல்லை லாட்ரிக்கு அடிக்க போகுது, பரீட்சை பாஸ் ஆகணுமா ஃபெயில் ஆகிடுமான்னு தெரியல, நாளைக்கு ரிசல்ட் போட போகிறாங்க, இல்லை வேலைக்கு இன்டர்வியூ போகணும், வெளிநாட்டுக்கு கிளம்புறோம், ஃப்ளைட்டை பிடிக்க போகிறோம், புதுசாக ஒரு இடத்துக்கு பண்ண போகிறோம், புதுசாக ஒரு செயல் செய்ய போகிறோம்னா தூக்கம் வராது தானே. அப்போ கர்ம எண்ணங்கள் எழுப்பினே தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறோம், அதை கூல் டவுன் பண்ணி காம் டவுன் பண்ணுறோம். அப்போ கர்மத்தினால அல்லது விதி பயனால ஏதோ ஒன்று இவங்க சொல்கிறபடி நடந்திருந்தாலுமே கூட நான் எங்கேயும் சரி பண்ணலாம்.
எண்ணத்துலேயே சரி பண்ணலாம். வருதுன்றது தெரிஞ்சிச்சு, நிறுத்த வேண்டியது யாரு? நான் தான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இது மூணாவது ஆள் எப்படி செய்வார்? எந்த குருக்கிட்ட போனாலும் செய்ய முடியாது. ஐயா எனக்கு வந்து 15 வயசு 16 வயசு ஆயிடுச்சு, காம எண்ணங்கள் மேலே வந்து நிறுத்து, அதை நிறுத்துங்கன்னா என்ன பண்ண முடியும்? நிறுத்தலாம் சில விஷயத்தை ஊசி போட்டு. ஆண்மை இல்லாமல் என்ன பண்ணிடலாம்? எல்லாம் ஒன்று உங்களுக்கு வேற என்ன வரும்? ஒன்று நம்ம பொம்பளை ஆயிட்டோம் போல், நம்ம உஷ் ஆகிட்டோம் போல், மீசெல்லாம் எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம், கேவாயிடலாம், அது LGBT ஒன்று இருக்குது, சொசைட்டியில் போய் சேர்ந்துடலாம். இதனால தான் நீங்கள் அதில் போய் சேர்ந்துடுறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ எண்ணத்திலேயே சரி பண்ண வேண்டியது யார்? அப்போ எனக்கு புரிஞ்சுக்கணும், கர்மத்தினால் எண்ணம் எழும்புதுன்னு நான் தெரிஞ்ச உடனே எண்ணத்தை சரி பண்ண வேண்டியது எங்கே தான். எண்ணத்தை எண்ணத்தாலேயே சரி பண்ணணும். நான் இப்படி யோசிக்கிறேன், இப்படி யோசிக்கக்கூடாது. நான் இப்படி தப்பு செய்கிறேன், இப்படி தப்பு செய்யக்கூடாது. யார்? உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி முடிவு எடுத்துக்கலாம். அங்கே உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. அங்கே என்ன இருக்குது? உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த இடத்த தான் பிடிங்கிட்டாங்க. இப்படி தான் நீ யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால தான் நீங்கள் மாட்டிக்கிறீங்க. உள்ளே தோன்றத்துக்கும் வெளியே சொல்கிறதுக்குமான முரண்பாடு இது இல்லை. அதுதான் பைத்தியம் வரைக்கும் போயிடுது உங்களுக்கு. உதாரணத்துக்கு காமம் உங்களுக்கு தேவைப்படுது, அவசியமாயிடுது, கட்டுப்படுத்தி வையின்றாங்க, முடியல, கனவு காண்றீங்க, இல்லை ஏதோ பண்ணிடுறீங்க. உடனே இவனை வந்து அசிங்கமானவன் எல்லாம் சொல்கிறாங்க, போராடுறான், அசிங்கமாகவே இருந்துடலாம் பொழுதுட்டு இந்த சமூகத்தை விட்டுறான். அவனுக்கும் அவனுக்குமான உறவே தொடர்பே போயிடுது. வெறும் எண்ணம் மட்டுமே எழும்புது, எண்ணத்தை செயல்படுத்துகிறான். பைத்தியம். பைத்தியம் யார்? எது எழும்புதோ அதை செய்யுது, அதான் பைத்தியம். ஞானியும் அதே தான், எது எழும்புதோ அதே செய்கிறார். என்னன்னா அவர் ஒழுக்கமாயிட்டார், இவர் ஒழுக்கமாகல. ஒழுக்கமானா அவர் வரையறுத்துட்டார், இவர் வரையறுக்கல. இவர் புரிஞ்சினார், இவர் புரியல. ரெண்டு பேரும் ஒன்று தான். நான் அது அப்படியே பேசுகிறேன், பைத்தியமும் அப்படி தான் பேசுது. ஆனால் பைத்தியத்துக்கு உங்கள் மேலே அக்கறை இல்லை, எனக்கு உங்கள் மேலே அக்கறை இல்லை, அப்படியே பேசுகிறேன். நீங்கள் ஒத்துக்கினாலும் ஒத்துக்க கட்டிங்க, புரிஞ்சுக்கிடா அப்படின்ற உங்களுக்கு டென்ஷன் ஆகுறீங்க. பைத்தியம் தான் நான், புரியுதா? என் பைத்தியக்காரத்தனத்தை விட்டுணும். ஓ, இந்த ஆள் வந்து ஞானம் மஞ்சதுனால பைத்தியக்காரத்தனமாக பேசுவார், மேட்ரு இல்லை நல்லா இருக்கு சொல்கிறாருன்னு புரிஞ்சிச்சேன்னா வருவேன், இல்லை என்ன பண்ணுவேன்? இவ்வளோதான் விஷயம், இவ்வளோதான். அதை நிறைய வாட்டி சொல்கிறேன், டேய் நான் எவ்வளோ நல்லா இருக்கும், நல்லா இருந்தேன், கேச்சே நல்லா இருக்கு கேட்க மாட்டேங்குது உனக்குன்னு தான் எத்தனை வாட்டி சொல்லுங்கிறேன். அப்படி இதையே தான் திரும்ப திரும்பி சொல்லுங்கிறான். புரியுதா? அப்போ அவன் எங்கே நிற்கிறான்? எண்ணத்தில் எண்ணத்தை சரி பண்ண தெரில உனக்கு. புரியுதா? எனக்குள்ளே கெட்ட எண்ணம் வரும், நல்ல எண்ணம் வரும், இல்லை தேவைப்பட்ட எண்ணம் வரும், தேவைப்படாத எண்ணம் வரும், திரும்ப திரும்ப ஒன்றே வரும், தற்கொலை முயற்சி பண்ணணும்னு நினைக்கணும். இதெல்லாம் நல்லது இல்லைன்னு யார் முடிவு பண்ணா? வெளியே இருந்து அந்த மாதிரி உங்களுக்குள்ள போராட்ட காலத்துல இருந்து கேள்வி எழுப்புறதுக்கு தான் இங்கே satsang நடத்துகிறேன்.
உங்களால் என்ன பண்ண முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணத்தை எண்ணத்தால் அழிக்க முடியல, அதுக்கு தான் கூப்பிட்றேன். அதுக்கு தான் நான் உங்களை கூட பேசுகிறேன். இது சராசரியாக பயிற்சி பண்ணால் உங்களை நீங்களே கட்டுப்படுத்த முடியும். அதுக்காக பயிற்சி தரேன். ரெண்டு விஷயமும் செய்கிறேன். வெறும் பயிற்சி மட்டும் பண்ணுறதுனால நீங்கள் எண்ணத்தை சில எண்ணங்களால் அழிக்க முடியாமல் தடுமாறுறீங்க, சரியா தப்பான்னு குழப்புறீங்க. அதை கூப்பிட்டு இல்லை, நீ தான் வாழ வந்த, உனக்கு தான் தேவை இது, உன் மனைவிக்கோ இல்லை உன் கணவனுக்கோ உங்கள் அண்ணனுக்கோ உன் தம்பிக்கோ உன் சொந்த பந்தத்துக்கோ நீ தேவைப்படல, சும்மா நீ செய்ய அவங்களுக்கு தப்பு கிடையாது. அவங்க என்ன பண்ணாத, உன்னை ஆளுமை செலுத்தி விட்டு வேடிக்கை பார்க்காத. புரிஞ்சுச்சா நான் சொல்கிறேன்ட்டு? அதுதான் சத்சங்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.